ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர்ஜோதிடப் பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா சிறப்பு கருத்தரங்கத்தில் சிறப்பு பேச்சாளராக சிறப்பு அழைப்பாளர் திருமதி சுதாகண்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். சுதாகண்ணன் மேடம் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். மேடம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். கரெக்டா சாப்பாட்டு டைம் மாதிரி சோர்வா இருக்க டைம்ல நான் மெதுவா பேசுறேன், என்னால அனுப்பிட்டாங்க, பரவாயில்ல. ஆஹ் வராகி ஜோதிட பயிற்சி மையம் ஏழுமலை ஐயா அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லணும். ஏன்னா நான் வந்து இங்க இருக்கிற அத்தனை குருமார்கள்கிட்டயுமே படிச்சிருக்கேன். வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களா இருந்தாலும் சரி, வித்தை யாருக்கிட்ட இருக்குதோ அதை கண்டிப்பா நம்ம கத்துக்கிறதுல வெக்கப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது. தேடி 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 நம்ம கத்துக்கிட்டாதான் நம்மளால ஜெயிக்க முடியும். இங்க இருக்கிற அத்தனை அதாவது ஒரு வாரம் ஒரு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து அந்த காலத்துல வெளியில வர முடியாது. இப்ப கொஞ்சம் நேரம் மாறிட்டே வருது, எல்லாரும் ஒர்க் பண்றாங்க, ஆஃபீஸ் போறாங்க, பெரிய பசங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா ஜோதிட துறையில அப்படிங்கும்போது பெண்ணால வந்து இந்த அளவுக்கு நாங்க வெளியில வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் என்னுடைய கணவர். கண்டிப்பா அதுக்கு நான் நன்றி சொல்லணும். உனக்குள்ள ஏதோ ஒரு திறமை இருக்கு, நீ கண்டிப்பா ஜெயிக்கிறவா அப்படின்னு சொல்லி என்னை வெளியில கொண்டு வந்தாரு. அப்படி வெளியில வந்தது முதல் முதல்ல வந்து ஐங்கரன் ஜோதிட பயிற்சி மையம் என்னை கல்லூரி வரவேற்று எனக்கு கற்றுக் கொடுத்து என்னை வந்து கொஞ்சம் இது பண்ணினாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா முன்னிலைப்படுத்தி எல்லா ஆசிரியர்களையும் தமிழ்நாடு முழுக்க நான் போகாத இடம் இல்லை, படிக்காத ஆசிரியர்கள் இல்லை, அத்தனை பேருக்குமே நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்படி படிக்கும் போது பள்ளிப்பாளையம் முருகன் மோடி ஐயா, குடத்துக்குள்ளார இருக்கிற விளக்கு மாதிரி நீங்க இருக்கக்கூடாது, குன்று மேல இருக்கக்கூடிய விளக்கு மாதிரி நீங்க பிரகாசிக்கணும், ஒரு பெண்மணியா இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னு என்னைய நிறைய இடங்கள்ல அறிமுகப்படுத்தி, மீடியாவுக்கு அறிமுகப்படுத்தி, வேந்தர் டிவிக்கெல்லாம் என்னை கூட்டிட்டு போய் என்னை ரொம்ப பிரபலப்படுத்தினாரு. அந்த அறிமுகம் இன்னைக்கு நான் வந்து மலேசியாவில போய் குரு பெயர்ச்சி பலன் சொல்லி அத்தனை பேர் முன்னிலையிலையும் பெருமையா உட்கார்ற அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்லுவேன். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் அப்படின்னாவே நிறைய பேர் வந்து நம்ம தசாபுத்தியா இருக்கலாம், இல்ல மத்த கோச்சார பலன்கள் டைமா இருக்கலாம், எந்த டைமா இருந்தாலும் நம்ம வந்து ஒரு சில டைமிங்ல குரு பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா நல்லது செய்வாரோ அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுவோம். ஏதாவது பாவ கிரகங்கள் பெயர்ச்சி ஆயிட்டா அது கெட்டது செஞ்சிருவாங்களோ அப்படின்னு பயப்படுவோம். எல்லா மனிதர்களுக்குமே கண்டிப்பா ஒரு யோகம் இருக்கும். யோகம் இல்லைன்னா நம்ம இல்ல, இந்த உலகத்துல நம்ம இருக்கவே மாட்டோம். அப்ப ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒண்ணு லக்னாதிபதி வலுத்திருக்கலாம், ரெண்டாம் அதிபதி வலுத்திருக்கலாம், அஞ்சாம் அதிபதி வலுத்திருக்கலாம், ஒன்பதாம் அதிபதி வலுத்திருக்கலாம், ஏன் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் கூட வலுத்திருக்கலாம். அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம ஆக்டிவேட் பண்ணி அதுல நம்ம ஜெயிச்சுட்டு போறதுக்கு தான் நம்ம பார்க்கணும். இப்ப பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்ற யோக அமைப்பு இருக்கு. அப்ப திக்பலத்தோட இருக்கக்கூடிய சூழ்நிலையும் அதுல இருக்கு. அப்ப பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிறது திக்பலத்துல உட்கார்ந்துருந்தாங்க, அதாவது ஒண்ணு நாலு ஏழு பத்துல கேந்திரங்கள்ல உட்கார்ந்துருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாவே அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்துல ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. இதே போலதான் லக்னாதிபதி வலுத்திருந்தாலும் அது ஆட்சியா இருந்தாலும் உச்சமா இருந்தாலும் அவங்களுடைய தசாபுத்தி வரும்போது அந்த காலகட்டம் வரும்போது கண்டிப்பா அவங்க வந்து ஜெயிப்பாங்க. இது வந்து ஆறாம் அதிபதி வலுத்திருக்காரு நம்ம எப்படி அப்படின்ற மாதிரி எல்லாம் தவறா யோசிக்க தேவையில்லை. ஆறாம் அதிபதியா இருந்தாலும் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு அந்த டைம்ல கிடைக்கும் இல்லையா? ஒரு கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு சுப விஷயம் பண்ண போறீங்கன்னா அதுக்கான கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா? அப்ப ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை ஏதாவது ஒரு கிரகங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அது அந்த டைமிங்ல நம்ம வந்து அதை பயன்படுத்தினோம்னா நம்ம வந்து பெரிய லெவல்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் எல்லா மனிதர்களும் நல்லவர்கள் தான், எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லா நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான், எல்லா ராசிகளும் நன்மை செய்யக்கூடிய ராசிகள் தான். நம்மளுடைய புண்ணிய பலன்களை பொறுத்து நாம வந்து அதை வந்து நன்மையா இருக்கிறதும் தீமையா இருக்கிறதையும் கலந்து கலந்து நம்ம வந்து அதை அனுபவிக்கிறோம். அப்ப இந்த வினை பயன் இந்த ஜென்மத்துல நம்ம ஆஹ் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கும் போதே நம்மளுடைய கர்ம வினை பயனை தீர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்ப இந்த ஜென்மத்திலையும் நம்ம வந்து சில தவறுகளோ பிரச்சனைகளையோ பாவங்களையோ பண்ணாம நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது பொருளால மத்த விஷயங்களால உதவி பண்ண முடியலைனாலும் அதுக்கு தகுந்த மாதிரியான செயல்களால நம்ம வந்து ஒரு உதவி பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காம இருந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கை முறையை நடத்திக்கிட்டு போனாவே நம்ம வந்து இந்த ஜென்மத்து கர்ம வினை பயனை முடிச்சுக்கலாம், அது கழிஞ்சிரும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு. அதனால அவங்க அவங்க ஜாதகத்துல என்ன மாதிரியான திசா புத்தி நடக்குது, அது என்ன மாதிரியான டைமிங்ல நமக்கு நல்லது செய்யும் அப்படின்றத தெரிஞ்சு அதை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே நீங்க ஜெயிச்சிடலாம். எப்பவுமே விடாமுயற்சியும் ஒரு உழைப்பும் இருந்தாவே நம்ம ஜெயிச்சிடலாம். இப்ப நம்ம பொதுவாவே எதுக்கு பயப்படுவோம்? ஏழரை சனி வந்தா பயப்படுவோம், அஷ்டம சனி வந்தா பயப்படுவோம், அப்ப இந்த ஏழரை சனி அஷ்டம சனி அப்படின்றது சனி பகவானுடைய காரணம் என்னன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப ஓய்வு ஒளிச்சல் இல்லாம ஒரு வேலையோடையும் ஒரு தொழிலோடையும் நம்ம ஓடிக்கிட்டே இருந்தோம்னா சனி பகவான் நம்மளுக்கு வந்து அதனுடைய கெடுதலை கம்மி பண்ணிட்டு நம்ம வேலையை செய்யறாங்களே அப்படின்னு அதுக்கு ஒரு நல்ல விஷயமா நம்மளுக்கு கொடுக்கதான் செய்வார். அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நற்பண்புகளும் உண்டு, சில கெட்ட பண்புகளும் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து அந்த கெட்ட பலனை நம்ம அனுபவிக்கிறோம். அதை வந்து இந்த ஜென்மத்துல அதை சரி பண்ணி நம்ம வந்து நற்பண்புகளோட இருந்தோம்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றத எல்லாருமே யோசிப்போம். எல்லாருக்கும் நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஐயா பேசுங்க.
ஐயா ஐயா சொல்லியிருக்காரு, நல்லது நடக்கிறதுன்னு இல்லை, நல்லது ஊறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா எல்லாருக்கும் நல்லது ஊறும் அப்படின்னு நானும் சொல்லிக்கிறேன். நன்றி.
இல்ல, இல்ல, கொஞ்சம் ஐயா. சுதா மேடத்தினுடைய கணவர் அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க, நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல, என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் பெருமைக்கு காரணம் என்னுடைய கணவர் தான் சொல்லி சொன்னாங்க. அவர்கள் உற்சாகமா கை தட்டி அவரை மேடை கலைக்கலாம். ஐயா வாங்க, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இவ்வளவு ஒரு பெரிய வெள்ளி விழா ஃபங்க்ஷன் நம்ம ஏழுமலையா குருஜி அருமையா சிறப்பா செஞ்சிருக்கிறாரு. இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இவ்வளவு ஒரு ஜோதிடர்களுக்கு ஒரு மாநாடு அழகா போட்டு சிறப்பா ஒரு கௌரவிச்சிருக்காரு. இங்க வந்திருக்கிற ஆசிரியர்கள்ட்ட இங்க அத்தனை குருமார்ட்டையும் நாங்க படிச்சிருக்கிறோம். இங்க உட்கார்ந்துருக்க அனைத்து குருமார்ட்டையும் நாங்க படிச்சிருக்கிறோம். நிறைய குருமார்ட்ட படிச்சிருக்கோம். இங்க உட்கார்ந்துருக்க ஒரு குருநாள் கூட விட்டு இல்லை, நாங்க எல்லாத்தையும் படிச்சிட்டோம். இந்த தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆசிரியர் படிச்சிட்டோம். அதுல இங்க உட்காந்துருக்க குருநாட்ட அருமையா படிச்சிட்டோம். இங்க உட்காந்து பாக்குறவங்க என்ன எளிமையா இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு குருநாதரும் அவ்வளவு ஒரு கருத்துக்கள், அவர் ஒரு கிளாஸ் எடுத்தாங்கன்னா அவ்வளவு ஒரு சிறப்பா எடுப்பாங்க. இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல இன்னைக்கு வந்து இந்த இடத்துல பேசுறேன்னா ஐயா மூதன் முரளி ஐயா இருக்கிறாரு. அவர்லாம் எங்கெல்லாம் எங்கேயோ கொண்டு போயிட்டாங்க. நாங்க அட்ரஸ் தெரியாதுன்னா இன்னைக்கு அட்ரஸ்னா இன்னைக்கு பெரிய லெவலுக்கு தெரியுற மாதிரி ஆக்கி விட்டாரு. அதே பட்டங்களும் சரி, நல்லா படிச்சோம். சும்மா சும்மாலாம் அப்படி இப்படிலாம் நாங்கெல்லாம் படிச்சு பட்டம்லாம் வாங்கல. அந்த அளவுக்கு எங்களை படிச்சு டிகிரி கஷ்டப்பட்டு கோர்ஸ் பண்ணி படிக்க வச்சு எங்களுக்கு பரீட்சை எழுதி நல்லபடியா எங்களுக்கு பட்டத்தெல்லாம் வாங்கி இன்னைக்கு டிகிரியில வாங்கி கொடுத்து இன்னைக்கு எங்க பேருக்கு பின்னாடி டிகிரி இன்னைக்கு இருக்குதுன்னா இன்னைக்கு ஐயா மூணு முரளி ஐயா, இன்னைக்கு மருதமலை குருஜி ஐயா, நட்சத்திர சித்தாந்த பாலமுருக ஐயா, என்னுடைய குருநாதன் மகாமூர்த்தி ஐயா, ஞான மகாமூர்த்தி எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு குருநாதன்.
அதே மாதிரி சதீஷ் ஐயா அவரு எங்களுக்கு ஒரு பெரிய இது. அதே மாதிரி மணிமுருகேசன் ஐயா, அதே மாதிரி வந்து ராஜநிலை ராஜசேகர் ஐயா, அவருக்கெல்லாம் நாங்க படிச்சோம். இந்த எண் கணிதம், இந்த வண்டி நம்பரு எப்படி ஒரு வீட்டு அருக்கால் இருக்குன்னு அருமையா நடத்தினாங்க. அவர்கிட்ட எல்லாம் படிச்சோம். அதே மாதிரி வாஸ்து நந்தாதோர் சபை, நாங்க ஒவ்வொரு கிளாஸ ஒரு வாத்தியத்தை படிக்க மாட்டோம். ஒரு வாஸ்துனா ஒருத்தர்கிட்ட படிக்க மாட்டோம். அதுல ஒரு அஞ்சாறு குருநாதர் படிப்போம். கம்மி பீஸ்ல படிப்பான், அதிக பீஸ்ல படிப்பான். இவங்ககிட்ட என்ன கிடைக்குது, அடுத்தவங்ககிட்ட என்ன கிடைக்குது, அவரு எப்படி சொல்றாரு, இவரு எப்படி சொல்றாருன்ட்டு. இப்ப ஐயா மருதமலை குறிச்ச அஷ்டமங்கல பிரசன்ன படிச்சோம், தாந்திரிக மாந்திரிக கிளாஸும் படிச்சோம். வேணாம் அஷ்டமங்கல பிரசன்ன ஐயாட்டையும் படிச்சோம், மற்ற குருநாட்டையும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர்த்து படிச்சோம். அது வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட், பெரிய கிளாஸ். வாஸ்து அதே மாதிரியா ஒவ்வொரு சப்ஜெக்டும் ஐயா மூந்தன் முள்ளி ஆயிட்டு நிறைய படிச்சோம். இப்ப ஏழுமலை ஆயிட்டு நாங்க படிச்சிருக்கோம், எல்லாத்தையும் படிச்சோம். வேணா இதுல என்ன நான் சொல்ல வரேன்னா, எல்லாத்தையும் படிச்சு அதுல உள்ள முத்துக்கள் எடுத்து வர நம்மள ஜாதகம் பார்க்க வரமாட்ட வந்துதான் அவங்க ஏதோ ஒரு பிரச்சனையோட தான் வருவாங்க. ஒரு நல்ல விஷயம் இருக்கும், ஒரு கெட்ட விஷயம், ஏதோ ஒரு கெட்ட விஷயமா கூட இருக்கும். இப்ப என்னன்னா வருவாங்க வருவாங்க வரும்போது ஒரு தன்னுடைய மகளுக்கு எப்ப கல்யாணம் நடக்கும், அது அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் நடக்குமா, அது விருப்பப்பட்டு கல்யாணம் நடக்குமா, இல்ல கல்யாணம் ஏன் லேட்டு, இது சொல்லணும். வந்தவங்களுக்கு அது சொல்லிட்டாவே இது விருப்பப்பட்ட கல்யாணம், இது அப்பா அம்மா பார்த்த கல்யாணம், ஆஹ் இது வந்து லேட் மேரேஜ்னு சொல்லிட்டீங்கன்னா நீ அந்த இடத்துல ஜெயிச்சுடுவீங்க. அதே மாதிரியா ஒரு பிரச்சனை அவருக்கு நடக்குது, இந்த டைம்ல இந்த பிரச்சனை இருக்குது, இந்த காலகட்டம் வரலையும் நீ கொஞ்சம் எச்சரிக்கை ஒதுங்கிரு, பிசினஸ்ல இந்த டைம்ல முதலீடு போடக்கூடாது இப்படின்னு அவங்கவுங்க ஜாதக கட்டத்துல கடவுள் புண்ணியத்துல நான்லாம் ஜாதகத்தை சோசித்த நான் நம்பாதவன். நான் டூ தௌசண்ட் முன்னாடி வரலையும் சோசித்த நான் நம்பாதவன். நம்பாதனா ஏதோ சோசிக்கிற சொல்றாங்க அவங்க பொழப்புக்கு அப்படி இப்படின்னு நினைச்சேன். வேணா டூ தௌசண்ட் பிற்பாடு அப்பா வந்து அன்னைக்கு அவர் சரியா நல்லா சிறப்பா இருக்கு. நீங்க நல்லா இருக்கிறாங்க, அப்பா இல்ல, அவர் ஒவ்வொரு விஷயம் சொன்னாலும் எனக்கு இந்த மனமே இல்ல, மனசே இல்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த ஜோதிடத்தை வந்து உங்களுக்கு அருமையான இன்னைக்கெல்லாம் சிறப்பு, இன்னைக்கு ஒரு நாள் அந்த அளவுக்கு இன்னைக்கும் படிச்சிருக்கோம், இன்னைக்கும் படிச்சிருக்கோம். மாசம் ஐநூறு ரூபாய்க்கு படிக்கிறோம். மாசம் ஒரு லட்சம் ரூபாய் படிக்கிறோம். சப்பாத்தி எல்லாம் சிறப்பா இருக்குது. இந்த வந்ததுக்கு அனைவருக்கும் வணக்கம். இங்க உள்ள அனைத்து குருமாருக்கும் எனக்கு அருமையான வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு குடும்பம் சகிதமாக சிறப்பு மரியாதை செய்யப்படுகிறது. சுதாகண்ணன் அவர்களுக்கு ஜோதிட ஆச்சாரியா என்ற பட்டமும் பொன்னாடை போற்றி மரியாதை செய்யப்படுகிறது.
இந்த
அவர்களுக்கு சிறப்பு மரியாதை மருதமலை குருஜி ஐயா அவர்கள், ஞானமூர்த்தி ஐயா அவர்கள், மூதல் குரு ஐயா அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள்.
எல்லாரும் லைன்
நல்லொரு குடும்பம் ஜோதிட பல்கலைக்கழகம் என்ற சிறப்பு பட்டம் தரப்படுகிறது. எல்லாம் உற்சாகமா போயிட்டு இருக்காங்க. டீ குடிக்காம போயிட்டு இருக்காங்க. நல்லொரு குடும்பம் ஜோதிட பல்கலைக்கழகம் என்ற ஒரு சிறப்பு வாய்ந்த பட்டமே அந்த குடும்பங்களுக்கு தரப்படுகிறது. சுதாகரன் அவர்களுக்கும் கண்ணன் அவர்களுக்கும்.
வாங்க, போங்க, வாங்க. வாங்க.